தீபாவளிக்கு வந்துருச்சு பட்டாசு நம்ம வீட்டுக்கு. ஃபுல்லும் பட்டாசா குமார்? இது முழுக்க முழுக்க பட்டாசு தான் இருக்குது. அடுத்த மாதம் தீபாவளி, இப்போ வாங்கியாச்சு பட்டாசு. குமார் எங்கள் மாமனாரோட பேர். என்னெல்லாம் இருக்குது சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. வீட்டுக்கு இப்போ தானே கொண்டு வந்தாங்க, ஸோ எல்லாம் இருக்கான்னு ஒரு வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் எவ்வளோங்க?
ம்.
எவ்வளோ?
ஃபண்டில் வந்துருக்கோம்.
அதான் எவ்வளோ?
மாதம் 500 ரூபாய்.
இல்லை 1000 வாலா இருக்கா?
அதெல்லாம் இருக்கு.
கம்பி மத்தாப்பு இருக்குமா? பாம்பு?
அதெல்லாம்
ஆ, ஏன்னா இதெல்லாம் இந்த வாட்டி என் பிள்ளை வெடிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன் என்னென்ன இருக்குன்னுட்டு.
என் பையனும் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறாரு.
ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர். ஒரு 10-15 நாளாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஃபீவர். எனக்கு தான் முதல்ல வந்துச்சு. அந்த பெருமை என்னையே வந்து சேரும்.
ஓகே. அதனால என்ன சொன்னாங்கன்னா, சரி ரெண்டுமே நம்ம கொடுக்கலாம், எது வருதோ எது அதிகமாக இருக்கோ அதை நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாங்க.
தீபாவளி அடுத்த மாதம் 30, இந்த மாதம் எண்டுலேயே நமக்கு கிடச்சிருச்சு. ஃபண்டு போட்டிருந்தோம். எவ்ரி மந்த்து வந்துட்டு 500 பே பண்ணுவோம் இல்லையா?
ரொம்ப பெஸ்ட்டு அதே பண்ணிக்க அப்படின்னு இருக்கேன்.
இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு வந்துருச்சு.
இல்லை இல்லை, அவங்களது வந்து மெடியா சிஸ்டம் என்னன்னு தெரியல.
பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
இல்லை இல்லை, Z of the media system, Z of the media system நினைக்கிறேன்.
மாதிரியா?
தெரில, ஞாபகம் இல்லை கரெக்டாக. ஏதோ ஒன்று. ஆனால் ரெண்டுத்தையும் ப்ராசஸ் பண்ணுவோம், எது அதிகமாக வருதோ அதை எடுத்துக்கலான்ட்டாங்க. அது பண்ணலாம் முடியுமா?
ஏ ராக்கெட் எடுத்தோடனே நம்ம ராக்கெட் வந்திருக்காங்க.
நான் தான் சொன்னேன் அப்படின்னா அப்படி பெஸ்ட்டு. எதுக்கு ஆஃபீஸில் கெஞ்சின்னு கிடக்கணும், உங்களுக்கு தான் இருக்குல்ல 10% கோப்பை என்னென்ன இப்போ 5 lakhs இருக்குன்னா 50,000 பண்ணுற மாதிரி இருக்கும்ல.
இந்த box முழுக்க இருக்கு. இங்கே பாருங்க, ஊதுவத்தி இவ்வளோ கொடுத்துருக்கவங்க ஊதுவத்தி வெறும் 3 3 கொடுத்துருக்காங்க.
நான் தான் சொன்னேன் என்எம்இ வரும், அது எவ்வளோ வரும்னு உங்களுக்கு ஐடியா இல்லை. அது இப்போ வரும்போது அது ஒரு 50 ரூபா இருந்துச்சுன்னா மொத்தம் 1 லட்ச ரூபா பே பண்ணுறேன்.
இதுலலாம் நியாயமே கிடையாது. ஆக்சுவலி நமக்கு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க என்னெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு, அதுதான் அது.
ஆ ஆ அதேதான்.
எஸ்டிமேட் மட்டும் சொல்லிக்கிறாங்க.
இதான் அந்த லிஸ்ட்.
இது யாருது? இல்லை, அது அவங்க ஹெச்ஆர் கேட்டதுக்கு 90% உங்களுக்கு கிளைம் ஆகிட்டு 10% கோபேனாங்க.
ஸோ என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் இல்லை, அதனோட ரேட் என்ன, அதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு வழியாக ஃபோன் பேசி முடிச்சிட்டாங்க. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க.
ஒரு ராக்கெட்.
இது ஒன்று இருக்குது பாருங்க,
அதுவும் அதே ராக்கெட் தான்.
ராக்கெட். எத்தனை பாக்ஸு ராக்கெட் மட்டும்? 2 பாக்ஸ் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வெடிக்குமா?
அடிக்குமாண்ணா?
முசுன்னு ஆயிராரே.
ஆமாம்,
ஆ, என் பொண்ணு வர சிரிக்கிறா. இது யாரு?
இதுவும் ராக்கெட் தான்.
இதுவும் ராக்கெட்டா? எல்லாம் வெளிநாட்டு நடிகைகளை இறக்கியிருக்காங்க போல இருக்கு பட்டாசாலையில். ஆமாம், இதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்து வைப்போம். இதுவும் ராக்கெட், அதுவும் ராக்கெட். இது என்ன கிட்ஸுக்கு.
Match box, colour match box, colour colour
so இந்த வாட்டி வேட்டையாக இருக்கும் என் பையனுக்கு. பசங்களும் இங்கே தான் இருக்காங்களா? மேக்ஸிமம் இங்கே இருக்கும் செலிப்ரேஷன். இந்த வாட்டி அடி தோல்டு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த சைடு வைக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் கம்பி மத்தாப்புன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொன்னேன்னா? எஸ், கம்பி மத்தாப்பு கலர் கலராக வரும். அடியில தான் என்ன இருக்குன்னு பார்க்கணும்ல.
இது ஷார்ட்ஸ் 6. இது வந்து
இதுதான் ஹைலைட்.
ஆளா, இது ஷார்ட்ஸ் ஒன்று ஒன்றா மேலே போய் வெடிக்கும்.
ஒன்று ஒன்றா போய் வெடிக்கும்.
இது 120 ஷார்ட்ஸ் நினைக்கிறேன்.
எங்கள் வீட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட கொரோனாக்கு முன்னாடியிலேருந்து தீபாவளி செலிப்ரேஷனுன்றது ரேரு தான், அவ்வளோவா இருக்காது, சும்மா சின்னதாக இருக்கும். இந்த வாட்டி தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இது 60 ஷார்ட்ஸு.
இப்போ நல்லா ஒயிட்டாக இருக்குது. இப்படி எடுத்து வச்சிருங்க.
60 ஷார்ட்ஸு.
மயில். இது சங்கு சக்கரம்னு சொல்லுவாங்கல்ல, அதுன்னு நினைக்கிறேன்.
சங்கு சக்கரெலாம் கிடையாது.
ஆ, வேற?
இது ஒரு மாதிரி மயில் மாதிரியே எரியும்.
ஆ.
ஒன்று ஒன்று இது அடி வெடிக்குது, இதே மாதிரியே வெடிக்கும்.
ம், தெரியல, நம்ம பார்ப்போம், எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அன்னைக்கு.
இதுவும் அதே தான். அது வேறு ஒரு கலர் சுசுறு வத்தி.
ம்.
இது புஷ்பான மாதிரியே வரும் கலராக.
சுசுறு. ம்.
நல்லா தான் சங்கு புஷ்பானம். அது கீழே வந்துட போகுது, கீழே வந்துடும்.
பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. பார்ப்போம் அன்னைக்கு என்ன எப்படி இருக்குன்னுட்டு. இதில்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி ஷார்ட்ஸ் தான்.
ம்.
வெளியில் மேலே போய் வெடிக்கணும். ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பால் மாதிரி இருக்கும் உள்ள.
ஆ.
அது வச்சுன்னா மேலே போய் வெடிக்கும் மொத்தமாக.
ஸோ யார் யார் வீட்டில் இந்த மாதிரி பண்டு போட்டு வந்துருச்சுன்னு சொல்லுங்கள். சீட்டில் இருந்து இதோ இருக்குங்க சங்கு.
இவங்ககிட்ட ரொம்ப கம்மியாக இருக்கும். வெற்றி கிராக்கர்ஸ், சங்கு சக்கரம்,
ம். புஷ்பானம், சங்கு சக்கரம்.
இதெல்லாம் சங்கு சக்கரம். இல்லை என்ன இது பிக் சக்கர். பின்னாடி இது கீழே இதுதான் 120, 120 ஷார்ட்ஸ்.
ஓ, என் பையன் வச்சிருக்காருல்ல, அதுதான்.
நல்லா மேலே போய் வெடிக்கும். எடுக்க மாட்டோம். எல்லாம் மிஸ் போனால் தான்.
அடியிலும் நிறையா இருக்கு. பரவாயில்ல.
எடுத்தனா திரும்பி வைக்க முடியாது, அதனால தான் எடுக்கணும்.
ஆ, இது என்னது? ஓ.
அது மேலே போய் வெடிக்கும்.
ஆ.
ராக்கெட் மாதிரி மேலே போயிட்டு பால் மாதிரி மேலே போய் பயங்கர கலராக வரும்.
பால். ஆ ஆ.
அது பெரிய அசோகா. அது கீழே என்ன இருக்குது? நான் இங்கே வாங்கியிருந்தேன்னா எப்படியும் 10,000 ஆயிருக்கும்.
ம், லாபம் தானா?
லாபம்தான்.
எங்கள் வீட்டுக்கு தீபாவளிக்கு இப்போவே பட்டாசு வந்துருச்சு. ஸோ களை கட்ட போது நினைக்கிறேன் தீபாவளி இந்த வாட்டி. ஆனால் பசங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை. அது கூட ரெக்கவர் ஆகிடுவோம். ஓ, எல்லாத்தையும் மறுபடியும் வைக்கிறாங்க. நாங்கள் பாதி பொருள் எடுத்து பார்க்கவே இல்லை, ஏன்னா திரும்ப எடுத்து அடக்க முடியாது இல்லையா, அதனால் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ இதை சேஃபாக வைக்கணும், பசங்க இருக்கிற வீடு இல்லையா.
இத்தா அடி.
என் பையன் நோண்டி நோண்டி எடுக்கிறாரு.
வேண்டாம்.
எப்படி பாக்ஸை ஓப்பன் பண்ணோமோ அதே போல் பாக்ஸை வந்துட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. பாக்ஸை இப்போ சேஃப்டியாக எடுத்து வைக்கணும். இந்த வாட்டி தீபாவளி கண்டிப்பாக செலிப்ரேஷனே இருக்குது.